Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சூப்பரான அட்டகாசமான ரொம்ப ரொம்ப டெம்டிங்கான கோழி மிளகு வறுவல் தான் செஞ்சு காமிச்சிருக்கேன். டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாருக்கும் ரொம்பவே பிடிக்கும். தயிர் சாதம், சாம்பார் சாதம், ரச சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்லாம். எல்லாரோட ஃபேவரட்டான ரொம்ப ரொம்ப டேஸ்டியான கோழி மிளகு வறுவல் எப்படி செய்யணும்னு பார்க்கலாமா? இது செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ்வை பற்ற வச்சுட்டு நாலு டேபிள் ஸ்பூன் ஆயில், நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ ஆயில் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். நுணுக்குன்னு சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ரெண்டு வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூட ரெண்டு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துட்டு இது பொரிஞ்சதுக்கு பிறகு ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இது ரொம்ப செவக்க வதக்க வேண்டாம். இந்த அளவு வதங்கினதுக்கு பிறகு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இஞ்சி பூண்டு வாசனை ரொம்ப பிடிக்கலன்னா நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூனாக சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு குட்டி தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் உள்ளே சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கி இஞ்சி பூண்டு பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இப்போ இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம மிளகுத்தூள் சேர்க்க போகிறதுனால உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. கால் டீஸ்பூனுக்கு கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூடவே மஞ்சத்தூள் தயிர் போட்டு கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்க அரை கிலோ சிக்கனை இது உள்ள சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு நூறு எம்எல் தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டுட்டு இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
வறுவலை செய்கிறதுக்காக தண்ணி கம்மியாக சேர்த்துருக்கேன். உங்களுக்கு தொக்கு பதத்துக்கு வேணும்னா தண்ணி கூடுதலாக சேர்த்துக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் தெளிவாக புரியும். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேக விட்டுடலாம். இப்போ அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ மூடி எடுத்துகிட்டு நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். நல்லா உப்பு காரம் புளிப்பு எல்லாம் நல்லா ஜெல்லாகி நல்லா சூப்பர் டேஸ்ட்டில் இருக்கும். மறுபடியும் மூடியை போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. மூடி எடுத்துகிட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இது கூடவே ஒரு அரை டேபிள் ஸ்பூன் ஜீரகம், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு சேர்த்து நல்லா பொடி பண்ணி வச்சுருக்கேன். இது உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த பொடியை உள்ளே சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகு சேர்த்துக்குங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நீங்கள் மிளகாத்தூள் கூட சேர்க்காம வெறும் மிளகுத்தூள் மட்டுமே சேர்த்துக்கலாம். அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் இப்படியே அப்படியே இறக்கி வச்சுக்கலாம். இந்த மிளகு வறுவலுங்கிறதுனால இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆகிற வரல வச்சுக்கலாம். நம்ம மூடி போடாமல் இப்படியே ட்ரை ஆகிற வரல வச்சுக்கலாம். நல்லா தண்ணியெல்லாம் வற்றி நல்லா சூப்பராக வந்துருச்சு. மிளகு வறுவல் ரொம்ப அட்டகாசமாக ரெடி ஆகிடுச்சு. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும். எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுங்க, ஆல் என்ற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நம்ம அடுத்தடுத்து போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களை வந்து சேரும். நம்ம வியூவர்ஸ் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.